அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம கவுஸ் ரெடிமேட்டில் வந்து நிறைய பேர் கேட்டுட்டு இருந்த புது டிசைன் வந்திருக்கு. பராக் சாரிலேயே புது கலெக்ஷன் வந்திருக்கு. இதை பாருங்கள், ஃபோட்டோஸில் ஏற்கனவே அனுப்பியிருப்பேன். இதில் நேரில் பாருங்கள், சூப்பராக இருக்கும் டிசைனு. ஃபோட்டோவில் பார்க்குறதுக்கு வேணால் ஒரு மாதிரி இருக்கலாம், செம்மையாக இருக்கும் டிசைனு. இது நிறைய சேல்ஸ் ஆகிட்டு இருந்துச்சு, இப்போ திரும்பி வந்திருக்கு. இதில் என்னென்ன கலர்ஸ் வந்திருக்குன்னு பார்ப்போமா? இன்னொன்று என்னென்னா, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு ஆஃபரும் ஒவ்வொரு எல்லாமே, அதாவது எப்படி சொல்கிறதுனா கிவ் அவே அந்த ஆஃபரு இல்லை ஸ்பெ ஸ்பெஷல் சலுகை, இதுமாதிரி நிறைய போடுவோம். இல்லை பாதிக்கு பாதி போடுவோம். அந்த மாதிரி ஆஃபர்லாம் வந்து நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் முடியும். இதனால தான் சொல்கிறேன். இது ஏன் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்கிறேன்னா, நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு ஆஃபரும் வந்து உடனே வந்து உங்களுக்கு வந்து சென்றடையும். அதனால தான் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்கிறேன். இது பாருங்க, அடுத்த டிசைனை பார்ப்போம். இந்த டிசைன்லேயே அடுத்த colour khaki brown colour, royal blue colour, green colour. இது எல்லாத்துடைய ஃபோட்டோவும் இருக்குது, நான் அனுப்பிச்சி விட்றேன் இன்ஷால்லா. கடைக்கு வரவங்க கூட நீங்கள் நேரில் வந்து கூட எடுத்துக்கலாம். நிறையா பீஸ் எடுத்துக்கலாம். ஒரு பீஸ் வந்து வெறும் நானூறுரூபா தான். வெளி வெளியூருக்கு நம்ம அனுப்புகிறதா இருந்தால் ஐம்பது ரூபா ஷிப்பிங் வரும். நீங்கள் எத்தனை பீஸ் எடுத்தாலுமே ஐம்பது ரூபா தான் ஷிப்பிங்கு. அதாவது மூணு பீஸுக்கு வந்து ஐம்பது ரூபா வரும். நாலு பீஸ் அஞ்சு பீஸ் எத்தனை பீஸ் வேணாலும் எடுத்துக்கலாம். வெறும் ஐம்பது ரூபா கொடுத்தா போதும், உங்களேருந்து உங்கள் வீட்டுக்கு வந்துடும் இன்ஷால்லா. ஆர்டர் ஏதாவது இருந்தால் கூட சொல்லுங்கள். மேலே தெரியுற கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு மெசேஜ் பண்ணால் போதும், நான் கலர்ஸ் அனுப்புவோம். அதில் வந்து நீங்கள் மார்க் பண்ணி நீங்கள் ஆர்டர் போட்டுக்கலாம். சில பேர் எப்படி ஆர்டர் போடுறதுன்னு கேட்குறீங்க. அவங்களுக்கு வந்து நான் சொல்கிறது என்னென்னா, நீங்கள் வீடியோ பார்க்குறீங்களா, அதில் வந்து ஸ்க்ரீன்ஷாட் கூட எடுத்துக்கலாம். இல்லை அந்த நம்பரில் வந்து ஒரு மெசேஜ் மெசேஜ் பண்ணிங்கன்னா என்ன வேணுமோ அதை வந்து அனுப்ப அனுப்ப அனுப்பணும். பராக் பூனம் வேணும், இல்லை பூனம் சாரி வேணும், இல்லை பெட்ஷீட் வேணும் அப்படின்னு நீங்கள் பெட்ஷீட் வேணும் அப்படின்னு சொல்லி பெட்ஷீட் அனுப்பிட்டீங்கன்னா, வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் என்னென்ன கலெக்ஷன் இருக்கோ அதெல்லாம் ஃபோட்டோ அனுப்புவோம். அதை நீங்கள் வந்து மார்க் பண்ணி நீங்கள் எனக்கு அனுப்பி விட்டால் போதும். அது இருக்கா இல்லையான்னு பார்த்துட்டு சொல்லுவேன். இருந்துச்சுன்னா நீங்கள் பணம் போட்டு அட்ரஸ் அனுப்பி விட்டிங்கன்னா நான் உங்களுக்கு அனுப்பிச்சி விட்ருவேன். எஸ்டி கொரியரில் வரும். அது வந்து டூ த்ரீ டேஸில் வந்து உங்களுக்கு வந்து வீட்டுக்கு வந்துடும் இன்ஷால்லா. ஒரு சில கிராமங்களுக்கு வந்து எஸ்டி கொரியர் வராது. அது வந்து நம்ம போய் எடுத்துக்கிற மாதிரி இருக்கும் எஸ்டி கொரியரில் போய். அதை வந்து பார்த்துக்கோங்க என்னன்னு சொல்லுவாங்க. அடுத்த கலரை பாருங்க, இது நிறைய பேர் ஆர்டர் போட்டுக்கிட்டே தான் இருக்காங்க. அவங்க தெரிஞ்சவங்கள்ட்ட போய், அதாவது போட்டவங்க வந்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு வந்து சொல்லுங்கள், நல்லா இருந்துச்சுன்னா நல்லா இருந்துச்சு சொல்லுங்கள், நல்லா இல்லைன்னா என்கிட்ட சொல்லுங்கள். ஏன்னா இது வரைக்கும் இது நல்லா இல்லைன்னு யாரும் சொன்னது கிடையாது. ஒரே ஒரு தடவை வாங்கி பாருங்கள். இந்த பூனம் சாரி எவ்வளோ சாஃப்டாக இருக்குது, எவ்வளோ அருமையாக இருக்குது, போட்டுக்கிறதே தெரியாது, அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். நல்லா ஒயிட்லெஸ் சாரி சூப்பராக இருக்கும். ஒரு தடவை வாங்கி பாருங்கள். ஒன்றே ஒன்று சாம்பிளுக்கு ஆர்டர் போட்டு பாருங்கள். ஒரு பீஸ் நானூறுரூபா தான், ஷிப்பிங் ஐம்பது ரூபா கொடுத்தா போதும். வாங்கி போட்டு பாருங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் இதை தான் வாங்குவீங்க, வேறு எதுவும் வாங்க மாட்டீங்க. தெரிஞ்சவங்களாம் வந்து அடுத்தவங்கள்ட்ட சொல்லுங்கள், ஆர்டர் போட்டவங்களும் அடுத்தவங்கள்ட்ட சொல்லுங்கள். இப்போ பார்த்ததுல எல்லாம் லைட் கலரு சூப்பர் சூப்பராக இருக்கும். இது வந்து ஹோல்சேல் தருவீங்களா தருவீங்களா கேட்குறீங்க. இது ஹோல்சேல் கிடையாது, நிப்பாட்டியாச்சு. வேணுன்றவங்க இன்ஷால்லா கடைக்கு வாங்க. ஒரு இருபது பீஸ் முப்பது பீஸ் எடுக்கிறதா இருந்தால் வேணால் கொஞ்சம் நெகஸ்டபிள் பண்ணி குறைச்சி தரேன் இன்ஷால்லா. அடுத்த டிசைனை பாருங்கள். இந்த டிசைனும் நல்லா ட்ரெண்டிங் டிசைனு, சூப்பராக இருக்கும். பிரித்து காட்டுற பாருங்க, செம்மையாக இருக்கும் அந்த டிசைனு. இதுவும் நிறைய ஆர்டர் போயிட்டு தான் இருக்குது. கீழே பாருங்க, ஃபுல்லாக அருமையாக இருக்கும். சூப்பர் டிசைன் இது. இதில் வந்து நாலு கலர்ஸ் வரும். அந்த கலர்ஸையும் இப்போ காட்டுறேன். பாருங்க, அதே கலர்ஸு அதே டிசைனு. இது மாதிரி நிறைய கலெக்ஷன் வந்துக்கிட்டே தான் இருக்குது. இன்ஷால்லா வீடியோ போட்டுக்கிட்டே இருக்கும். அடுத்தடுத்து வீடியோ போடுறோம். இன்ஷால்லா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் என்னென்னா, நான் இன்னொன்று என்ன சொல்ல வேண்டி இருக்குதுன்னா, நம்ம கடை எங்கே இருக்குது எங்கே இருக்குது நிறையா பேர் கேட்டுகிட்டே இருக்கீங்க. நம்ம கடை வந்து லால்பேட்டையில் ஹைஸ்கூல் பக்கத்துலேயே இருக்குது. ஹைஸ்கூல்லேன்னு ரெண்டு கடை தள்ளி இருக்குது. ஹைஸ்கூல் ஸ்டாப்பில் இறங்குனா கூட நீங்கள் நடந்தே வந்துடலாம். அப்புறம் பஸ் ஸ்டாண்டில் இறங்குனீங்கன்னா ஒரு பத்து கடை தள்ளி தான் நம்ம கடை இருக்குது. இன்ஷால்லா கடைக்கு வாங்க, நேரில் வாங்க, முடிஞ்ச அளவு நேரில் வந்தீங்கன்னா நிறைய வாங்கலாம், நிறைய பார்க்கலாம். நிறைய ஆஃபர்ஸ் போட்டிருக்கோம். ஏகப்பட்ட ஆஃபர்ஸ் இருக்குது. உங்களுக்காண்டி நிறைய ஆஃபரில் அள்ளி போட்டிருக்கோம். ஏன்னா நேரில் வந்து எத்தனை பீஸ் வேணாலும் வந்து எடுத்துக்கலாம் இன்ஷால்லா. கடைக்கு ஒரு தடவை வந்து பாருங்கள். பார்த்துட்டு என்ன ஏதோ ஐடியா பண்ணி வாங்கிக்கோங்க இன்ஷால்லா. நம்ம வீடியோ வந்து ஒரு நபருக்காவது ஷேர் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.